ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை கிருத்திகை நட்சத்திரம் வருகின்றது. செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரை வழிபாடு நாளைக்கு தவறாமல் செய்யும் பொழுது இந்த ஒரு முடிச்சை நீங்க பூஜை அறையில கட்டி வைங்க. முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது இந்த விஷயத்தை செய்தால் கோடி கடன் இருந்தாலும் உங்களுக்கு அடையும், சொந்த வீடு வாங்கும் யோகமும் கிடைக்கும். இந்த வழிபாட்டு முறையை எப்படி செய்வது, செய்முறை விளக்கத்தோடு செய்து காமிக்க போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை தோறும் நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை செவ்வாய் ஹோரையில பாருங்க, பண்ணுங்க. முக்கியமா உங்களுக்கு இதன் மூலமாக நல்ல பலன் கிடைக்கும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஒரு 6 செவ்வாய்க்கிழமை இதை தொடர்ந்து பண்ணுங்க. மிகவும் முக்கியமானது, அந்த நாள்ல கிருத்திகையோ சஷ்டியோ வந்தா அது இன்னும் விசேஷமானது. உங்களுக்கு முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். என்ன செய்யணும் அப்படின்றத இப்ப நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். மங்களகரமான ஒரு நாள் அப்படின்னா அது செவ்வாய்க்கிழமைன்னே சொல்லலாங்க. அங்காரகனுக்கு மிகவும் முக்கியமான ஒரு நாள்னா அது செவ்வாய்க்கிழமை. அதாவது இந்த செவ்வாய்க்கிழமைக்கு அதிபதி செவ்வாய் பகவான் அங்காரகன். அங்காரகனுக்கு தலைவராக இருக்கக்கூடியவர் முருகப்பெருமான். அதனாலதான் செவ்வாய்க்கிழமையில நம்ம முருகப்பெருமானுடைய வழிபாடு தவறாமல் பண்ணணும் அப்படின்னு சொல்றோம். யாரெல்லாம் முருகரை வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில கடன் இருக்காது, எதிரிகள் இருக்க மாட்டார்கள், சொந்த வீடு கட்டும் யோகம் கண்டிப்பாக கிடைக்கும், நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தீரும். சரி, என்னென்ன பண்ணணும் அப்படின்றத இப்ப நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். செவ்வாய்க்கிழமையில நீங்க விரதம் இருக்கிறதா இருந்தா கண்டிப்பா விரதம் இருங்க. ஆனா செவ்வாய்க்கிழமையில எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் நடத்துறதில்ல, பொருட்கள் வாங்குறதும் யாரும் எதுவும் பண்றதில்ல, வீட்டுக்கு ஒரு புது பொருள் வாங்குறோம் அப்படின்னா அது சில பேர் நல்லதில்லைன்னு நினைக்கிறாங்க. ஆனா அது மிகவும் ஒரு தவறான விஷயம். உண்மையில இந்த கிழமை ரொம்ப ரொம்ப மங்களகரமானதுங்க. செவ்வாய்க்கு மங்களன் பூமிகாரன் அப்படின்ற பெயரும் இருக்கு. பெயர்லயே மங்களம் இருக்கிறதுனால அந்த நாள்ல நீங்க செய்யற எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அது சுபமாக தான் முடியும். உதாரணமா வீடு கட்ட ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னா செவ்வாய் கிரகத்தினுடைய அருள் பரிபூரணமாக நமக்கு இருக்கணும். வீடு கட்ட ஆரம்பித்தோம்னா அது அனுகூலமாக முடியும். தமிழ் கடவுளான முருகப்பெருமான் செவ்வாய்க்குரியவர். நம்ம இவரை வணங்கி செய்யக்கூடிய எந்த ஒரு நாளாக இருந்தாலும் அது நல்ல நாளாகவே அமையுங்க. அந்த வகையில தான் நீங்க செவ்வாய்க்கிழமையில முக்கியமா செவ்வாய் ஹோரையில வழிபாடு பண்ணுங்க. வீட்டுல முருகருடைய படம் இருந்தாலும் சரி, விக்கிரகம் இருந்தாலும் சரி, vel இருந்தாலும் சரி, எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்றத சொல்லிடுறேன். முதலில் படம் வைத்திருக்கிறவங்க முருகப்பெருமானுடைய படத்தை நல்லா தொடச்சி மஞ்சள், குங்குமம், சந்தனம் எல்லாமே வச்சுக்கோங்க. செவ்வரளி மலர், செம்பருத்தி மலர் இதை தவறாமல் முருகப்பெருமானுக்கு வைங்க. வாசனையான மலர்களும் வைக்கலாம். கடன் தொல்லையில இருக்கிறவங்க பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை தீரணும்னா செவ்வரளி மலர் வைத்து வழிபாடு பண்ணுங்க. கேட்டவரும் கேட்டபடி கிடைக்கணும், குழந்தை வரம் கிடைக்கணும்னா செம்பருத்தி பூ வைங்க, வாசனையான மலர்கள் வைங்க. இப்படி படம் இருந்தால் வழிபாடு பண்ணுங்க. விக்கிரகம் இருந்தால் அபிஷேகம் பண்ணுங்க. என்னென்னலாம் அபிஷேக பொருட்கள் கிடைக்குமோ பசும்பால், பன்னீர், சந்தனம், மஞ்சள், குங்குமம், பால், தயிர் எதுனாலும் அபிஷேகத்திற்கு பயன்படுத்திக்கோங்க. vel இருந்தாலும் இதே வழிபாட்டு முறைதான். அபிஷேகம் கட்டாயம் வேலிற்கு பண்ணணும். இதற்கப்புறமா மஞ்சள், குங்குமம் எல்லாம் வைத்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. முருகப்பெருமானை நீங்க அமர வைக்கும் பொழுது, அதாவது முருகப்பெருமானுக்கு உரிய ஸ்தானத்தை கொடுக்கும் பொழுது ஷட்கோண கோலம் போட்டு அதற்குண்டான இடத்துலதான் முருகப்பெருமானை நீங்க வந்து விக்கிரகம் இருந்தா அதுல நிக்க வைங்க. அதாவது இந்த மாதிரி ஸ்டார் கோலம் போட்டுட்டு சுத்தி ஓம் சரவண பவ இதை எழுதிக்கோங்க. ஓம் அப்படின்ற பிரணவ மந்திரத்துல முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமா இருக்கும். இந்த ஓம் சரவண பவ அப்படின்ற பிரணவ மந்திரத்துல ஓம் நீங்க அந்த ஸ்டார்க்குள்ள எழுதிட்டு சுத்தி சரவண பவன் அப்படின்னு எழுதிக்கோங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா இப்படி எழுதிட்டு முருகப்பெருமானுடைய படம் இருந்தா நிக்க வைங்க. அப்படி இல்லைன்னா நீங்க அதற்குள்ள விளக்கு ஏத்திக்கலாம், எந்த ஒரு தப்பும் கிடையாது. அடுத்தது vel வைத்திருந்தீங்கன்னா அந்த வேலை நேரடியாக அப்படியே வைக்கக்கூடாது. ஒரு தாம்பூலத்தட்டு எடுத்து அதுல பச்சரிசி பரப்பி அதற்கு மேல vel வைத்து வேலிற்கு பூ வைத்து இல்லை எலுமிச்சப்பழம் வைத்து வழிபாடு பண்ணணும். இப்படி வழிபாடு பண்ணீங்கன்னா எதிரி தொல்லைகள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்க மாட்டார்கள். யார் வீட்டில் vel இருக்கின்றதோ அந்த வீட்டில் கண் திருஷ்டி இருக்காது. அதே மாதிரி எந்த ஒரு கெட்ட சக்தியும் உங்களுடைய வீட்டை அண்டாது. முக்கியமா பாத்தீங்கன்னா இன்றைய தினம் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா பாத்தீங்கன்னா செவ்வாய்ஹோரை வழிபாடு தவறாமல் பண்ணுங்க. அதாவது யாருக்காவது கடன் கொடுக்கறதா இருந்தா இந்த செவ்வாய் ஹோரையை பயன்படுத்திக்கோங்க. குளிகை நேரமும் பயன்படுத்திக்கோங்க. செவ்வாய்ஹோரை எந்த நேரத்துல வரும்னா காலையில 6 மணியிலிருந்து 7 மணி, மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி, இரவு 8 மணியிலிருந்து 9 மணி. 3 நேரங்கள் நான் சொல்லியிருக்கேன். 3 நேரங்கள்ல ஏதாவது ஒரே ஒரு நேரத்தை தேர்ந்தெடுத்து வழிபாடு பண்ணுங்க. இந்த ஒரு நேரத்தை தேர்ந்தெடுத்து வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நான் இந்த பதிவின் ஆரம்பத்திலேயே சொன்ன பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். செவ்வாய்க்கிழமை கிருத்திகை வந்தால் இன்னும் விசேஷம். அது நாளைக்கு வருகின்றது. இந்த பதிவு நாம் போடும் பொழுது அது நாளைக்கு வருது. நீங்க இந்த பதிவை எப்போ பாக்குறீங்களோ அந்த செவ்வாய்க்கிழமையிலேருந்து 6 வாரங்கள் தொடர்ந்து செய்யுங்க. வாசனையான பன்னீர் ரோஜா வைத்து வழிபாடு பண்ணுங்க. வெற்றிலை எடுத்துக்கோங்க. அந்த காம்பு இருந்தா காம்பு கட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா காம்பு நீங்க பயன்படுத்தலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. 6 வெற்றிலை வைத்து அதற்கு மேல அகல் வைத்து பசுநெய்யோ நல்லெண்ணெய்யோ ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்துங்க. இந்த ஓம் சரவண பவ இந்த பிரணவ மந்திரத்து மேல, அதாவது கார்த்திகேயனுக்கு 6 முகனுக்கு 6 விளக்கு ஏற்றி வைத்து விட்டு வழிபாடு நம்ம செய்யறோம். முக்கியமா இதை நான் சொன்ன அந்த 3 நேரங்கள்ல ஏதாவது ஒரு நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. காலை, மதியம், அப்படி இல்லைன்னா மாலை. அந்த 3 நேரத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. சரி, என்ன ஒரு முடிச்சு செய்து வைக்கணும் அப்படின்றத சொல்லிடுறேன். நீங்க வாரம் வாரம் வீட்டுல பூஜை செய்வீங்கல்ல, அப்பொழுது இந்த செவ்வாய் ஹோரையில இதை தவறாமல் செய்யுங்க. முதல் செவ்வாய்க்கிழமை அன்று இதை நீங்க ஆரம்பிங்க. ஒரு சிவப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. அதுல 11 ரூபாய், அது 1 ரூபாய் நாணயங்களாகவும் நீங்க வைக்கலாம், இல்ல 10 ரூபாய் 1 ரூபாயாகவும் வைக்கலாம், எப்படி வேணாலும் வைக்கலாம். அதை நீங்க இந்த செவ்வாய் ஹோரையில முருகர் படத்திற்கு முன்பாக வைத்து ஒரு முடிச்சு மாதிரி கட்டி நீங்க அந்த முருகர் படத்திற்கு முன்பாக வச்சிருங்க. இது ஒரே ஒரு தடவை செய்தாலே போதுங்க. நீங்க தொடர்ந்து வாரம் வாரம் செய்யணும்னு அவசியம் இல்லை. இதை நீங்க வச்சிடுங்க. வச்சுட்டு வாரம் வாரம் 6 விளக்கு ஏற்றி முருகருக்கு உண்டான கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் பாராயணம் பண்ணலாம், வேல்மாறல் பாராயணம் பண்ணலாம், திருப்புகழ் பாராயணம் பண்ணலாம். இது எல்லாமே முருகப்பெருமானுக்கு உரிய சக்தி வாய்ந்த மந்திர வழிபாட்டு முறை பாடல்கள். இதை நீங்க பாராயணம் செய்துவிட்டு இல்லை படிக்கலாம், ஒலிக்க செய்யலாம். இதை செய்து விட்டுட்டு நீங்க வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை முருகர் கோவிலுக்கு போயிட்டு வரணும். முருகர் கோவிலுக்கு போயிட்டு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை வச்சுட்டு வாங்க. வேலை இல்லாதவர்களுக்கும் வேலை கிடைக்கும். குழந்தை வரத்திற்காக காத்து கொண்டிருப்பவருக்கும் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். ஓம் சரவண பவ 11 முறை சொல்லுங்க. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ. இந்த முடிச்சு கட்டும் பொழுதே ஓம் சரவண பவன் சொல்லி இதை நீங்க கட்டி முதலில் வச்சிடுங்க. அப்புறம் வாரம் வாரம் பூஜை செய்யும் பொழுது ஓம் சரவண பவன் மந்திரத்தை சொல்லிக்கிட்டே விளக்கு ஏத்துங்க. 11 முறை சொல்லுங்க. 6 வாரம் தொடர்ந்து இந்த பூஜையை பண்ணுங்க. 7வது வாரம் நீங்க கோவிலுக்கு போயிட்டு இந்த முடிச்சு எடுத்துட்டு போய் அந்த முருகர் உண்டியல்ல சாத்திடுங்க. முருகர் உண்டியல்ல போட்டுட்டு கோவில்ல சுத்தி வலம் வரலாம். உங்களுடைய வேண்டுதல்கள் பலிக்க ஆரம்பிச்சிருக்கும். நீங்க எந்த பிரச்சனைக்காக இந்த முடிச்சு கட்டுனீங்களோ, கடன் தீரணும், குழந்தை வரம் வேண்டும், சொந்த வீடு வேண்டும், நிலம் வாங்க வேண்டும், எந்த வழக்குகள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரிங்க, உங்க வேண்டுதல் ஒரே ஒரு வேண்டுதல் வைத்து இந்த முடிச்சு கட்டி பாருங்க. அது 7வது வாரத்துக்குள்ளேயே கண்டிப்பாக நிறைவுக்கு வருவதை கண்கூடாக நீங்க பார்க்கலாம். முருகர் வழிபாடு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில நீங்க செய்யும் பொழுது சக்தி வாய்ந்த பலன்கள் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குங்க. அனைவரும் இந்த ஒரு தகவலை பயன்படுத்திக்கோங்க. இது உங்களுக்கு வீட்டிலையும் சரி நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். பெண்கள் மாதவிடாய் காலம் வந்துட்டா கவலைப்பட வேண்டாம். அந்த ஒரு வாரத்தை விட்டுட்டு அடுத்த வாரத்துல இருந்து நீங்க எந்த வாரத்துல அதை விட்டுருக்கீங்களோ அதுல இருந்து நீங்க தொடர்ந்து செய்ய ஆரம்பிக்கலாங்க. நல்லதே நடக்க ஆரம்பிக்கும். ஆண்கள் செய்யலாம், பெண்கள் செய்யலாம், குழந்தைகள் செய்யலாம், யார் வேணாலும் செய்யலாம். நல்ல பலன் முருகப்பெருமான் உங்களுக்கு வாரி வழங்குவார். வாழ்க வளமுடன். ஓம் சரவண பவ. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.